ஹாய், ஜாப்பனீஸ் மக்கள் எப்படி இவ்வளோ யங்காவும் அவங்களோட ஸ்கின் இவ்வளோ க்ளோவாகவும் வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சீக்கிரட்டை தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இப்போ நம்ம இந்தியாவில் அதிகமாக யூஸ் பண்ற எந்த ப்ராடக்டா இருந்தாலும் சரி, அதுல ரைஸை பத்தின ஒரு இன்கிரீடியன்ட் கூட இருக்காது. இதை நீங்க நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்களா? ஆனா ஜப்பான்ல அதிகமா எந்த ப்ராடக்ட் எடுத்தாலுமே ரைஸை பத்தின ஒரு இன்கிரீடியன்டாவது கண்டிப்பா இருக்கும் அதுல. அதான் அவங்களோட பெரிய சீக்ரெட்டே. அவங்க யூஸ் பண்ற ஒரு ரைஸ் கிரீம் பத்தி தான் நம்ம இதுல சொல்ல போறோம். அந்த ரைஸ் கிரீமை நான் ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி என்னோட காலேஜ் டேஸ்ல நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் வெளில வந்ததுக்கு அப்புறம் அதை நான் விட்டுட்டேன். இப்போ நான் திருப்பி யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். அதை நான் உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க, ரிசல்ட் இருக்கும். இதை நான் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இதுல என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இந்த கிரீம்ல இருக்கிற மெயினான விஷயம் என்னன்னா ரைஸ். இதை நம்ம சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்றோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுல 3 விட்டமின்ஸ் இருக்கு. B1, B3, B6 அப்படின்னு 3 விட்டமின்ஸ் இருக்கு. இதுல B1 நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற ரெட்னஸை போக்கி, அது மட்டும் இல்லாம ட்ரை ஆகாமலும் பாத்துக்கிறது தான் இதோட வேலையே. அடுத்து இருக்க விட்டமின் B3. இந்த விட்டமின் B3 என்ன பண்ணும்னா நம்ம ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம ஸ்கின்னை டல் ஆகாம க்ளோவாவே வச்சுக்கும். இதுதான் இதோட வேலையே. விட்டமின் B6. Vitamin B6 என்ன பண்ணும்னா நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய பிம்பிளை கண்ட்ரோல் பண்ணி ஃபேஸ்ல வரக்கூடிய ஆயில் கண்டென்ட்டை கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்கின்ல எலாஸ்டிக் தன்மை இருக்கும், அதை கண்ட்ரோல் பண்ணி நமக்கு ஏஜ் ஆகுதுன்றதே காமிக்காது, நம்மளை யங்காவே வச்சிருக்கும். இதுதான் இதோட வேலையே. அடுத்து நம்ம பார்க்க போற இன்கிரீடியன்ட் என்னன்னா பொட்டேட்டோ. இந்த பொட்டேட்டோல 3 விட்டமின்ஸ் இருக்கு. Vitamin C, vitamin B6, vitamin A. நம்ம சீரம் வாங்க போறோமா, விட்டமின் சி இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ஃபேஸ் வாஷ் வாங்க போறோமா, விட்டமின் சி இருக்கான்னு பார்த்து வாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த விட்டமின் சில நம்ம ஸ்கின்னுக்கு தேவையானதெல்லாம் இருக்கு. விட்டமின் B6. இந்த விட்டமின் B6 என்ன பண்ணும்னா நம்ம கண்ணுக்கு கீழே இருக்கிற கருவளையத்தை ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாம ஸ்கின்ல இருக்கக்கூடிய கொலாஜினை பூஸ்ட் பண்ணி விட்டு வெயில்னால வரக்கூடிய யூவி ரேஸ் கதிர்களை நம்மளை தாக்க விடாம பாத்துக்கிறதும் இந்த B6 தான். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா விட்டமின் ஏ. இந்த விட்டமின் ஏ என்ன பண்ணும்னா நமக்கு ஸ்கின்னை கிளாசி ஸ்கின்னா மாத்தி கொடுக்குற ஒரு விஷயம் தான் இந்த விட்டமின் ஏ.
ஃபஸ்ட்டு இதை செய்யறதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட் வேணும் அப்படின்னு பார்த்துடலாம். ரைஸு, பொட்டேட்டோ, கார்ன்ஃப்ளவர், மில்க்கு, இது நாலுமே கண்டிப்பாக தேவை. அது இல்லாமல் கோகோனட் ஆயில், ஆல்மண்ட் ஆயில் தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரைஸுக்கு இருக்கிற தண்ணி இருக்கும்ல, அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட ரைஸை ஆட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் பொட்டேட்டோவை கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கி வச்சுக்கிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையுமே நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு பேஸ்ட் மாதிரியான கண்டிஷனுக்கு வந்துடும். அப்படி வரல அப்படின்னா இதை எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு அரை அரைச்சிடுங்க. இந்த கண்டிஷனுக்கு வந்த அப்புறம் இதில் பால் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு பேஸ்ட்டு கண்டென்ட்டுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம இதை டைரெக்டாகவே ஃபேஸில் அப்ளை பண்ணலாம்.
இது நம்ம நார்மல் ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணுற அளவுக்கு ப்ரஷ்ஷில் எடுத்து அப்ளை பண்ண முடியாது, கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும். இதை நீங்கள் டெய்லி அப்ளை பண்ண வேண்டியதில்லை, வீக்லி ட்வைஸ் அப்ளை பண்ணாலே போதும், நல்ல ரிசல்ட் இருக்கும் அதில். இந்த க்ரீமை எந்த ஏஜில் இருக்கவங்க வேணாலுமே யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே காமிக்காது. இதை ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரீயாக விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை வாஷ் பண்ணிக்கலாம். இதை வாஷ் பண்ண அப்புறம் நம்ம ஃபேஸை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒயிட் அடித்த மாதிரி தெரியும். அதுக்கு நம்ம ஆல்மண்ட் ஆயிலில் ஒரு 2 ட்ராப் எடுத்து ஃபேஸில் அப்ளை பண்ணோன்னா கொஞ்சம் க்ளோ ஆகுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இதை நான் ரொம்ப இயர்ஸ்க்கு அப்புறம் யூஸ் பண்ணுறேன், இருந்தாலுமே எனக்கு இது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுத்தது. இதை நான் கண்டினியூவாக யூஸ் பண்ணுவேன். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம டீ டேபிளுக்கு அடிக்கடி வாங்க.